சிறுமைப்பட்டவனுக்கு நம்புறதுக்கும் கெஞ்சுறதுக்கும் விண்ணப்பம் பண்ணுவதற்கும் ஒரு இடம் இருக்கிறது, ஒரு இடம் இருக்கிறது. அவர் ஏழைகளின் புகலிடம், எளியோருக்கு அடைக்கலம் அவர். உம்முடைய பீடங்கள் அண்டையில் அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகைவலான் குருவிக்கு கூடும் கிடைத்தது. தாவீது போற ஆண்டவர் சமூகத்துல, நான் போலாமா அவர் சமூகத்துல, என்ன அங்கீகரிப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு ஆலயத்துக்குள்ள போகும்போது பலிபீடத்தின் பக்கத்துல இருந்து கிச் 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 கிச்சின்னு சவுண்டு கேக்குது. பார்க்கிறார் தாவீது, உம்முடைய சமூகத்துல அடைக்கலான் குருவிக்கு, அடைக்கலான் குருவினா என்னங்க? அடைக்கலான் குருவியின் மதிப்பு என்ன? ஒரு காசுக்கு 2 அடைக்கலான் குருவி, 2 காசுக்கு 5 அடைக்கலாம், 2 காசு கொடுத்து 4 வாங்கினா 1 ஃப்ரீ, அவ்வளவுதான், அவ்வளவுதான் அதுக்கு மதிப்பு. ஆனா அது ஆண்டவர் சமூகத்தை தேடி வந்த போது அவர் சமூகத்துல அந்த அடைக்கலான் குருவிக்கு ஒரு வீடு கிடைக்குது. தகைவலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை தன் பிள்ளைகளை வைக்கிற கூடும் கிடைக்கும் போது அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்கள் தலைமுறைகளுக்கும் அவர் சமூகத்திலே, அவர் சமூகத்திலே ஆமென் சொல்றவங்க. ஹல்லேலூயா. നിന്ദിക്കപ്പെട്ടു, പുറം തള്ളപ്പെട്ടു, എന്നാലും ഞാൻ പതറുകില്ല അങ്ങയുടെ ചിറകിൻ മറവിൽ എല്ലാ നാൾ. இந்த நம்பிக்கை கெட்டு போகாது. இப்பொழுதும் என் தலை. நீங்க ரொம்ப தாழ்த்தப்படுற இடத்துல இந்த நம்பிக்கையை அறிக்கை செய்யுங்க. இப்பொழுதும் என் தலை உயர்த்தப்படும். இப்பொழுதும் ரொம்ப மட்டம் தட்டப்படுறீங்களா அந்த இடத்துல நீங்க, ஏன்னா என் நம்பிக்கை இப்பொழுதும் ஆண்டவரே நான் எதற்கு எதிர்பார்த்திருக்கிறேன், நீரே என் நம்பிக்கை. இப்போதும் ஆண்டவரே கைகளை உயர்த்தி இந்த வார்த்தையை சொல்லுங்க. இப்போதும் ஆண்டவரே நான் எதற்கு எதிர்பார்த்திருக்கிறேன், நீரே என் நம்பிக்கை, நீரே என் நம்பிக்கை, நீரே என் நம்பிக்கை. ஆமென் சொல்லுங்க. இன்னும் ஒரு சில காரியங்களை வேகமா சொல்றேன். அவன் சிறுமைப்பட்டவன் எப்படி அவன் துன்பப்படுத்தப்படுகிறான்? தாழ்த்தப்படும் போது, அதாவது அவனுக்கு விரோதமான பெருமையான பேச்சுகள். ரெண்டாவது, அவன் அலட்சியம் பண்ணப்படும் போது அவன் வேதனைப்படுகிறான். சங்கீதம் 14:6 சங்கீதக்காரன் இப்படி சொல்லுகிறான், சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமா இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் அவனுடைய ஆலோசனையை அலட்சியம் பண்றீங்க. அதாவது அவன் என்ன, அதாவது ஒரு ஐடியா சொல்ல, நல்ல ஐடியாவா தான் இருக்கும். ஆனா சொல்ற ஆளை பார்த்துட்டு ஆமென். யோவான் 9வது அதிகாரத்துல கர்த்தர் ஒரு பிறவி குருடனுக்கு சுகத்தை கொடுப்பார். அது ஒரு பெரிய இஷ்யூ ஆயிரும். ஏன்னா இதுவரை இப்படி ஒரு மிராக்கிளே அவங்க பார்த்தது கிடையாது. அப்ப ஆலயத்துல கூட்டு வச்சு அவனை விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது இயேசுக்கு எதிராக பேச வச்சுட்டே இருக்கிறாங்க. இயேசு சொல்றார், இல்ல எனக்கு அவரை பத்தி எனக்கு அவ்வளோவா ஐடியா கிடையாது, ஆனா நான் இதுவரை பார்க்கல, இப்போ பார்க்கிறேன், ஏன்னா பார்க்க வச்சுட்டார். அது எப்படி சாத்தியாகும்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது இவன் ஒரு வார்த்தையை சொல்லுகிறான் பாருங்க. 9வது அதிகாரம் 30 முதல் அவர் பேசுற வார்த்தை, அவர் என் கண்களை திறந்திருந்தும் அவர் எங்கிருந்து வந்தவர் என்று நீங்கள் அறியாதிருக்கிறது ஆச்சரியமான காரியம். பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்கிறோம். ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாயிருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவருக்கு செவி கொடுப்பார். பிறவிக்குருடனுடைய கண்களை ஒருவன் திறந்தார் என்று உலகம் உண்டானது முதல் கேள்விப்படவில்லையே. அவர் தேவனிடத்திலிருந்து வராதிருந்தால் ஒன்றும் செய்ய மாட்டார். என்ன பியூட்டிஃபுல்லான ஆலோசனை, என்ன அருமையான செய்தி. இதை கேட்டு அவங்க யோசிப்பாங்கன்னு பார்த்தா அடுத்த வசனத்துல 34வது வசனத்துல அவர்கள் அவனுக்கு பிரதியுத்தரமாக, முழுவதும் பாவத்தில் பிறந்த நீ எங்களுக்கு போதிக்கிறாக என்று சொல்லி அவனை புறம்பே. உடனே இது மனுஷன் எடுக்கிற அடுத்த ஒரு ஆயுதம் என்ன தெரியுமா? அவனுடைய பழைய வாழ்க்கையை சொல்றது. அவன் இப்போ சிருஷ்டிக்கப்பட்டு தேவனால் சுத்திகரிக்கப்பட்டு வந்து நின்று ஒரு ஆலோசனை சொல்லும்போது, உங்க யோகியதை எங்களுக்கு தெரியாது, நீங்க முந்தி எப்படி இருந்தீங்க தெரியுமா? வந்துட்டாங்க பெருசா சொல்றதுக்கு. கர்த்தர் தொட்டு அவனை குணமாக்கிட்டார். அவன் சொல்ற வார்த்தைகள் வந்து எவ்வளவு வேல்யூபிள் ஆனது. உடனே அவங்களால அவங்க அதை எப்படி ரிஜெக்ட் பண்றாங்க பாத்தீங்களா? அவனுடைய பழைய, ஏன்னா அவனை குறித்த பேச்சு எப்படி போயிட்டு இருக்கு, இவன் இப்படி பிறந்தது, இவன் செய்த இப்படி ஒரு பேச்சு அந்த ஊர்ல இருக்குது. அதனாலதான் இவன் பிறப்பையே பாவம், இவன் முழுவதும் பாவத்தில் பிறந்தவன். அப்போ அந்த பழையதை இன்னைக்கு அநேகர் ரட்சிக்கப்பட்டு ஒரு காலத்துல குடிச்சிருப்பாங்க, இப்ப மனம் திரும்பி வந்திருப்பாங்க. ஒரு காலத்துல துன்மார்க்கமா நடந்திருப்பாங்க, மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு வந்திருப்பாங்க. அவங்க மூலமாய் தேவன் தம்முடைய வார்த்தைகளை ஆலோசனை வெளிப்படுத்தும் போது உடனே மக்களுக்கு அக்செப்ட் பண்ண முடியாம பழையத பழையத அப்படி சொல்லி அவனை புறம்பே தள்ளிட்டாங்க. அப்படி புறம்பே தள்ளினதும் அடுத்த வசனத்துல 35வது வசனத்துல அவனை அவர்கள் புறம்பே தள்ளிவிட்டதை இயேசு கேள்விப்பட்டு அவனை சிறுமைப்பட்டவனுக்கு மனுஷன் செய்யற எல்லாத்தையும் கேட்கிறதுக்கும் காண்கிறதுக்கும் ஒருவர் பரலோகத்தில் இருக்கிறார்.
ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நல்ல ஒரு ஆலோசனை, பியூட்டிஃபுல்லான ஆலோசனை சொன்னதும் அவங்க இதை அக்செப்ட் பண்ணா அவங்களுக்கு பிரஸ்டீஜ் ப்ராப்ளம். அவங்க என்ன வேத பாரகர்கள், பரிசேயர், அவங்கெல்லாம் அவங்களிட அவங்க வாயில வெளிப்படாத ஒரு சத்தியம் தேவனால் தொடப்பட்டவன் வாயில வந்ததும், முழுவதும் பாவத்தில் பிறந்த நீ பிடிச்சு தள்ளிட்டாங்க. அதை யார் கேள்விப்பட்டா தெரியுமா? அவனுடைய பெற்றோர் என்று சொல்லல, இயேசு. எனக்காக ஒருவர் உண்டு, நான் அழுதா அங்க வலிக்கும், எனக்கு வேதனைன்னு அவர் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டார். அப்படி நம்புறவங்க மாத்திர கைகளை உயர்த்தி இயேசுவை நம்புவே நாளெல்லாம் நான் என்னை அவரிடம் வெட்கப்பட்டு. ஆமென். இதே போலதான் தாவீது அலட்சியம் பண்ணப்படுகிறான் குடும்பத்தாரால், அவனுடைய சூழ்நிலையிலெல்லாம் அலட்சியம் பண்ணப்படுகிறான். அது நடுவிலும் தாவீதினுடைய நம்பிக்கை என்ன தெரியுமா? நான் சின்னவானதுனால தானே நீங்க எல்லாம் அலட்சியம் பண்றீங்க, நீங்க எல்லாம் என்னை விட பெரிய ஆட்களா இருக்கிறதுனால தானே அலட்சியம் பண்றீங்க. அது நடுவிலே தாவீது சொல்லுகிறார், உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்குமா, உம்முடைய காருண்யம் என்னை. எத்தனை பேர் இந்த பகல் வேளையில சொல்ல விரும்புறீங்க? உங்க வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும், உம்முடைய காருண்யம். ஹல்லேலூயா. ஒன்றுமில்லாத என்னை குளோரி உயர்த்தி வைத்த. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. தாவீது சொல்லுகிற 2 நாளாகமம் 17வது அதிகாரம் 17வது வசனத்துல, என்னை மகா மேன்மையான சந்ததியின், 17வது அதிகாரமா, 1 நாளாகமம், 1 நாளாகமம். Thank you Jesus. என்னை மகா மேன்மையான சந்ததியின் மனுஷனாக பார்த்தீர்.
என்னை மகா மேன்மையான மனுஷ பார்த்தீர்.
மற்றவங்களை எப்படி பார்க்கறாங்க? ஆனா கர்த்தர் எப்படி பார்க்கிறார் பாருங்க. 19வது வசனத்தை வாசிங்க.
கர்த்தாவே, உமது அடியாளின் நிமித்தமும் உமது இருதயத்தின் படியும் இந்த பெரிய காரியங்களை எல்லாம் அறிய பண்ணும்படிக்கு
இந்த பெரிய காரியங்களை எல்லாம், அந்த வார்த்தையை பார்த்தீங்களா?
செய்தீர்.
உமது அடியானின் நிமித்தம், என் நிமித்தம், என் நிமித்தம் இந்த பெரிய காரியத்தை செய்தீங்க.
ஆமென். உலகத்தார் உறவுகளால் அவமதிக்கப்பட்டவன், அற்பமா எண்ணப்பட்டவன். ஆனா அந்த பெரிய தேவன் அவன் நிமித்தம், அவன் நிமித்தம் பெரிய காரியத்தை, தாவீது நிமித்தம் இந்த நகரத்தை அழிக்காதபடிக்கு நான் ரட்சிப்பேங்கிறான். அவன் நிமித்தம், நம்ம நிமித்தம் ஒரு பெரிய காரியத்தை யாருங்க செய்வாங்க? ஆமென். நம் நிமித்தம், நம் நிமித்தம். நம்ம இப்போ புரியும்படி சொல்லணும்னா, இப்போ நம்ம ட்ரெயினில் சென்னைக்கு போகிறோம்னு வைங்களேன், 5:30 ட்ரெயின், 5:30, ஓகே 5:30க்கு ட்ரெயின் போகிறோம். அப்போ ஒரு பெரிய மினிஸ்டர் வராங்க. அவங்க வர்றதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் டிலே ஆகுது. ஃப்ளைட்டை 10 மினிட்ஸ் போட்டிருப்பாங்களா, போட மாட்டாங்களா? ட்ரெயினை ஃப்ளைட்டில் போகிறோம். ஒரு மினிஸ்டர், ஒரு பெரிய விவிஐபி வராங்க. அப்போ 10 நிமிஷம் ஆகுங்கிறாங்க எக்ஸ்ட்ரா. போடுவாங்களா, போட மாட்டாங்களா? போடுவாங்க. எது நிமித்தம் போடுறாங்க? அந்த ஒருவர் நிமித்தம். இப்போ நாம போகிறோம், உங்களுக்கு மீதி தெரிஞ்சிட்டு, கத்தர் இப்படியே எல்லாம் தெரிஞ்சிட்டுனா மெசேஜ் சீக்கிரம் முடிஞ்சிடும். ஆமென். நம்ம போகிறோம் சாயங்காலம் சென்னைக்கு ட்ரெயின் 5:30க்கா, கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் 6 மணிக்கு. இங்கேருந்து நம்ம டிராஃபிக்கில் மாட்டிட்டோம். 6 5:50 55. ஹலோ ரயில்வே ஸ்டேஷனா, நான் வந்து இந்த சீட் புக் பண்ணியிருக்கிறேன், வர ஒரு 15 நிமிஷம் ஆகும், வெயிட் பண்ணுங்க. அவங்க சொல்லுவாங்க, இன்னைக்கு இல்லை, நீ என்னைக்குமே இந்த பக்கம். நம் நிமித்தம் யாருங்க என்னங்க செய்வாங்க? ஆனா பிறரால் அசட்டை பண்ணப்பட்டவன் நிமித்தமாய் ஒருவர் பெரிய காரியம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு யோசுவாவுக்காக, ஒரு யோசுவா கேட்கிற, ஆண்டவர் எனக்கு யுத்தம் இன்னும் முடியல, சூரியனை நிக்க வைங்கப்பா. ஆமா, நிக்க வச்சார். அந்த ஒருவனுக்காக, ஒருவனுக்காக, இந்த ஒருவனுக்காக. எல்லாரும் கைகளை உயர்த்தி சொல்லுங்க, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும், உம்முடைய காருண்யம். உங்க கைகள் உம்மால் கூடாதது எதுவும் இல்ல, உங்க கைகள் ரலபதுடரமசதனல ரகபமரோ. ஆமென். உம்மால் கூடாத, உம்மா.
நேரம் போயிட்டு ஒரு 5 மினிட்ஸ்ல இன்னொரு 3 காரியத்தை சொல்லிட்டு ஜெபிக்கிறேன். அப்போ அந்த செய்தி பூரணமாக நான் நம்புறேன். சிறுமைப்பட்டவனுடைய அடுத்த வலி என்ன தெரியுமா? அடுத்த வேதனை என்ன தெரியுமா? தனிமை. வாசிக்க வேண்டாம், நான் அந்த ரெஃபரன்ஸ் மட்டும் சொல்றேன். சங்கீதம் 25:16, நான் தனித்தவனும் சிறுமைப்படுகிறவனுமாய் இருக்கிறேன். நமக்கு தெரியும், தாவீதுக்கு குடும்பங்கள் உண்டு, உறவுகள் உண்டு. இருந்தும் அவன் இருந்த சூழ்நிலையை பாருங்க. காடு, வனாந்திரம், குகை. எங்கேயாவது ஒரு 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 மறைவிடமா ஒரு இடம் இருந்தா உள்ள போய் உட்காந்துருவார். உள்ள பாம்பு இருக்கா, வேற ஏதாவது ஒன்றும் தெரியாது. கண்ணை கெட்டதான் மரண இருளின் பள்ளத்தாக்கு. தாவீதுடைய வாழ்க்கை அப்படிதான். எங்க என்ன இருக்குன்னு தெரியாது, எது எப்போ நடக்குன்னு தெரியாது. நல்ல ஒரு வீடு உண்டு அவனுக்கு, பெற்றோர் உண்டு, நல்ல நிலையில் இருக்கிற சகோதரர்கள் உண்டு. தாவீது நான் தனித்தவனும். ஆமென். 102:7 சொல்றார், நான் நித்திரை இல்லாமல் வீட்டின் மேல் தனித்திருக்கும் குருவியை போல இருக்கிறேன். சில வீட்டுக்கு மேல ஒரு குருவி இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே தூங்கிட்டு இருப்பாங்க, அந்த குருவி அப்படி இருக்கும். ஆமென். உண்மையில அந்த வீட்டுக்கு அந்த வீடு அந்த குருவிக்கு வீடும் கிடையாது. ஆண்டவர், நான் அதே மாதிரி இருக்கிறேன்பா, என் வீட்டில் நான் யாரோ மாதிரி இருக்கிறேன். எல்லாரும் நிம்மதியாக சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க, நான் தனித்திருக்கிறேன், தனித்திருக்கிறேன். இது எவ்வளோ வலி தெரியுமா? எவ்வளோ வேதனை தெரியுமா? அது நடுவில் தாவீது நம்பிக்கை என்ன தெரியுமா? தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும். இந்த தாவீது இந்த நம்பிக்கை வைத்தானே, இந்த நம்பிக்கை கெட்டு போகல. அதன் அடையாளம் தான் தாவீதை தேடி பெரிய தீர்க்கதரிசி சாமுவேலை வர வைக்கிறார். ஆமே. 1 சாமுவேல் 22:1 தாவீதின் தகப்பன் வீட்டார் அனைவரும் தாவீதை தேடி வராங்க. 2 சாமுவேல் 5:1 இஸ்ரவேலின் கோத்திரங்கள் எல்லாம் தாவீதை தேடி வந்தாங்க. ஆமே. சின்னவனை ஆயிரமும் சிறியவனை பலத்த ஜாதியும் ஆக்குகிறவர் அவர். ஹல்லேலூயா. அடுத்த வேதனை என்ன தெரியுமா? சங்கீதம் 37:14 சொல்லப்பட்டிருக்கிறது, சிறுமையும் எளிமையுமானவனை மடிவிக்கவும் தங்கள் பட்டயத்தை உருவி தங்கள் வில்லை நாணேட்டுகிறார்கள். எதிர்த்திட்டங்கள், எதிர்த்திட்டங்கள். இவனை வாழ விட்டுறக்கூடாது. இவன் இந்த வீடு கட்ட போறான், இவனை வீடு கட்ட விடக்கூடாது. ஆமே. இவன் எல்லையில நிம்மதியா இருந்துடக்கூடாது, நிம்மதியா இருக்கக்கூடாது. இந்த யோசேப்பின் சகோதரர்களை மாதிரி பலவர்ண அங்கி நிமித்தம் தான் அவ்வளோ கோபம் இருக்கு ஒரு பக்கம். அதனால பலவர்ண அங்கியை எடுத்துட்டாங்க. எடுத்து நீங்க யாராவது யூஸ் பண்ணிருந்தா கூட இது எனக்கு வேண்டாம் உனக்கு வேண்டாம், கிழிச்சு போட்டாச்சு.
ஆமென். எதிர்த்திட்டங்கள். ஆனா தாவீது நம்பிக்கை என்ன தெரியுமா? சங்கீதம் 37:33 சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 37:33, கர்த்தரோ அவனை இவன் கையில். 32ல இருந்து பாருங்க, 32வது வசனம், 32வது வசனம், 37 32 வாசி. துன்மார்க்க நீதிமான் மேல் கண் வைத்து அவனை கொல்ல வகை தேடுகிறார்.
அவனை கொல்ல வகை தேடுகிறார். கர்த்தரோ அவனை.
கர்த்தரோ அவனை இவன் கையில். எத்தனை பேர் நம்பி சொல்ல போறீங்க? கைகளை உயர்த்தி, கர்த்தரோ என்னை அவன் கையில் விடுவதில்லை, விடுவதில்லை, விடுவதில்லை. ஆமென், ஆமென். 141:7 தாவீது சொல்லுகிறார், யுத்த நாளில் என் தலையை. பிரச்சனை வரும்போது என்ன மறைச்சிருவார். இங்கதானே இருந்த அவனை காணலையே, காணலையே. சிறுமைப்பட்டவன் உடைய நம்பிக்கை ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இப்படிப்பட்ட எதிர் திட்டங்கள், எதிரான காரியங்கள் உங்களுக்கு விரோதமாய், உங்க பிள்ளைகளுக்கு விரோதமாய் சத்துரு போடுகிறான்னு தெரிஞ்சா இந்த நம்பிக்கை அறிக்கை செய்யுங்கள். கர்த்தரோ அவன் கையில் விடுவதில்லை. கர்த்தரோ, கர்த்தரோ விடுவதில்லை, விட மாட்டார், என்னை விட்டு கொடுக்க மாட்டார். ஆமென். விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, சாத்தான் கையிலும். ஓ, கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல, இந்த மனுஷன் உதவல. ஓ, கொஞ்சம் கூட என்ன. ஆமென். நான் ஒரு வார்த்தையை சொல்லி செபிக்கிறேன். அடுத்த வேதனை, அடுத்த வலி என்ன தெரியுமா? குற்றப்படுத்துதல். நமக்கு தெரியும், 1 சாமுவேல் 30 தாவீது அவனோடு இருந்த 600 பேர், இவங்க குடும்பங்களை எல்லாம் சத்துருக்கள் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அப்ப எல்லாருக்கும் ஒரே வழிதான். ஒரு வீட்டில் இருக்கிற எத்தனை பேருக்கும் ஒரே மாதிரியான பிரச்சனை. ஆனா அந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் தாவீதுன்னு சொல்லி எல்லாரும் கையில கல் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சில பார்த்துருங்க, வீட்டில் என்ன பிரச்சனை வந்தாலும் அதுக்கு காரணம் நீதான், நீதான், நீதான். கடந்த நாள்ல ஒரு செய்தியை கேட்டு ரொம்ப வேதனையா இருந்துச்சு. ஒரு வீட்டில் மேரேஜ் முடிஞ்சிட்டு, திருமணம் முடிஞ்சு கொஞ்ச நாள்ல அந்த வீட்டில் 1-2 மரணங்கள் நடக்குது. மரணம் நடந்ததும் அந்த சகோதரன் என்னைக்கு ஒன்றை கட்டினானோ ஒன்னால தான் அந்த வீட்டில் இவ்வளவு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவ்வளோ காயப்படுத்தி வேதனைப்படுத்தி. ஆமென். ஒரு பிரச்சனை வரும்போது பிரச்சனை, அதாவது மணல் மேல் கட்டப்பட்ட வீட்லையும் பெருவெள்ளம் மோதி அடிக்க தான் செய்யும்.
கண்மலை மேல கட்டப்பட்ட வீட்டுல பிரச்சனை. இந்த உலகத்துல எல்லாரும் எல்லா பிரச்சனைகளையும் சந்திச்சுதான் ஆகணும். அதாவது இந்த உலகத்தில் உங்களுக்கு உலகம்னாலே உபத்திரம் உண்டு. ஆமென். இதுதான் இது வாழ்க்கைங்க. இன்ன எல்லா இரவும் எல்லாருக்கும் நிம்மதியா தூக்கம் இருக்குமா? இல்ல. எல்லா பகலும் எல்லாருக்கும் மகிழ்ச்சியா இருக்குமா? இல்ல. ஒரு நாளை பிறப்பு, நாளைக்கு வீட்டில் ஒரு வீடு பிரதிஷ்டை அல்லது வீட்டில் ஒரு கல்யாணம்னா அந்த நாள் எப்போ விடியும்னு எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா வேற ஒரு காரியம்னா அடுத்த நாள் ஐயோ வேண்டாம், நாளைக்கு வேண்டாம், நாளைக்கு கடன்காரன் வந்து நிற்பான், நாளைக்கு காலையில வந்து இவ்வளோ இவ்வளோ லட்சம் காசு கொடுக்கணும், ஆனா இன்னைக்கு என்கிட்ட 5 காசுமே இல்லை. அப்படிப்பட்டவங்களுடைய எதிர்பார்ப்பு இந்த நாள் விடியாம இருந்திருந்தா. எல்லாரும் இந்த சந்தி எல்லார் வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட பலவிதமான சூழ்நிலை வருங்க. ஆனா அதுக்கு உடனே நீதான் காரணம், நீதான் காரணம். சிறுமைப்படுத்தப்படுகிறவனுடைய வலி. ஆமென். ஆனா அது நடுவுல தாவீது சொல்றார், தேவன் நமக்கு அடைக்கலமும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான இப்படிப்பட்ட நேரத்தில் அவர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா நிற்பார், ரொம்ப சப்போர்ட்டா நிற்பார். அதனுடைய அடையாளம் தான் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. யார் பிரச்சனைக்கு காரணம்னு கூட சொன்னாங்களோ அவனால அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷனை கர்த்தர். ஆமே. உங்களை இன்று தடையாய் பார்க்கிறவர்கள், நீங்க கர்த்தர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை நிமித்தம் நாளை உங்களையே விடையாய் பார்க்கும்படிக்கு கர்த்தர் அனுக்கிரகம் செய்வாராக. வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, எனக்கு அனுகூலமான துணையாயிருக்கிறார். ஆமென் சொல்லுவோமா?